கடலும் கிழவனும் பை எர்னஸ்ட் ஹெமிங்வே. பகுதி 5. புனித கன்னியே, இந்த மீன் சாக வரம் கொடு. அதிசயமான மீனானாலும் இது சாகத்தான் வேண்டும் என்றும் வணங்கினான். பிரார்த்தனையினால் உடலுக்கும் மனசுக்கும் தெம்பு உண்டாயிற்று. எனினும் துன்பம் தீரவில்லை என்றுதான் கூற வேண்டும். இருப்பினும் படகு பலகையில் பதிவாக ஓரளவு அதிகமென்றே சாய்ந்தவாறு இடது கை விரல்களை மடக்கி சொடுக்கிவிட்டான். இளங்காற்று வீசினாலும் வெயிலும் அதிகமாய்தான் இருந்தது. படகின் முன்புறத்தில் அச்சிறிய தூண்டிலை கண்ணி வைத்து கடலில் இடுவது நல்லது. இன்னும் ஓர் இரவு பூராவும் இந்த மீன் என்னை அலைக்கழிக்கலாம். அதுவரைக்கும் உணவுக்கு என்ன செய்வது? தவிர புட்டியில் தண்ணீரும் குறைந்துவிட்டது. இங்கு கடல் பன்றியை தவிர வேறொன்றும் கிடைக்காது. பிடித்த புதிதில் தின்றால் பாதகமில்லை. பறக்கும் வரால் கிடைத்தால் நல்லதுதான். அவைகளை வரவேற்க என்னிடம் விளக்கில்லையே. அவற்றை பச்சையாகவே தின்னாலும் கூறு போட வேண்டிய அவசியம் கூட இல்லை. இப்பொழுது என் பலத்தையெல்லாம் சேமித்து வைக்க வேண்டும். இயேசுவே, இது இவ்வளவு பெரிய மீன் என்று நான் நினைக்கவே இல்லையே. எவ்வளவு பெரிதானாலும் சரி, எவ்வளவு பெருமை உள்ளதானாலும் சரி, அதை கொன்றே தீருவேன் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான். நியாயமோ நியாயமில்லையோ, ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும்? எவ்வளவு தூரம் சமாளிக்க முடியும் என்பதை இந்த மீனுக்கு அறிவுறுத்தியே ஆக வேண்டும். பையனிடம் நான் ஒரு அதிசயமான கிழவன் என்றேன். அவ்வார்த்தைகளை நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. 1000 தடவைகள் அவன் இதை நிரூபித்திருக்கிறான். அதெல்லாம் பெரிதல்ல, இந்த தடவை நிரூபிப்பதுதான் பெரிது. ஒவ்வொரு முறையும் புது புது அனுபவமாய் இருந்தன. அப்போதெல்லாம் அவன் சென்றதை சிந்தித்து கவலைப்பட்டதில்லை. இப்பொழுதும் பழைய பெருமைகளை நினைத்து பயன் என்ன? அதுவும் தூங்கினால், நானும் தூங்கினால், தூக்கத்தில் சிங்கங்களை பற்றி கனவு கண்டால் என்றெல்லாம் அவன் எண்ணலானான். இப்பொழுதெல்லாம் கனவில் சிங்கம் மட்டுமே தோன்றுவது ஏன்? கிழவனே, அதையே எண்ணி எண்ணி ஏங்காதே என்று அவன் மனமே அவனை இடித்துரைத்தது. ஒன்றையும் சிந்திக்காமல் ஓய்வெடுத்துக்கொள். மீன் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ மனதை வாட்டிக்கொள்ளாமல் நிம்மதியாய் இரு. மாலை நேரமாகியும் படகு மெதுவாய் நிதானமாய் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கீழ்காற்றில் படகின் அசைவில் அலை ஆட மென்மையில் முதுகுவலி கூட லேசாவது போல் அவனுக்கு தோன்றியது.
ஒரு தரம் தூண்டில் வரி மேலே கிளம்பியது. மீனும் கொஞ்சம் மேல்மட்டமாக நீந்தியது. மாலை வெயில் கிழவனது இடக்கையிலும் தோளிலும் முதுகிலுமாக விளையாடியது. எனவே மீன் வடகிழக்கே திரும்புகிறது என்று உணர்ந்து கொண்டான். ஒரு தரம் அந்த மீனை பார்த்து விட்டான் அல்லவா? ஆகவே கருங்கடல் ஆழத்தின் இருட்டில் அகன்ற சிறகுகள் போல் விரிந்து ஊதா செதில்களோடும் நெட்டு நேரான வெட்டரிவாள் வாளோடும் நீரை கிழித்து கொண்டு அந்த மீன் செல்வதை அவனால் கற்பனை செய்ய முடிந்தது. அந்த ஆழத்தில் அதற்கு அவ்வளவு தூரம் கண் தெரிகிறதே! அதனினும் சிறிய கண்களுடைய குதிரைகளுக்கு கூட இருட்டில் நன்றாக கண் தெரியும். நான் கூட ஒரு காலத்தில் இருட்டில் நன்றாக பார்ப்பேன். கும்மிருட்டில் அல்லதான். இளம் இருட்டில் பூனை போல் என் கண்களுக்கு எல்லாம் தெரிந்தன. சூரியன் ஒளியும் சொடுக்குதலும் அவனது இடக்கையின் மரமரப்பை நேராக்கிவிட்டன. கயிற்றுப் பாரத்தை மெதுவாக அக்கை மேல் போட்டு தோளை குலுக்கி முதுகு வலியை வேறிடத்திற்கு மாற்றி சரி செய்து கொண்டான். மீனே, இன்னும் உனக்கு ஆயசம் ஏற்படவில்லை என்றால் நீ விசித்திரமானதொரு மீனே என்று உரக்க கூறினான். சோர்வு மிகுந்துவிட்டது. சீக்கிரம் இரவு வந்துவிடும். எனவே வேறு விஷயங்களில் அவன் நினைவு ஓடியது. பேஸ்பந்து பந்தயத்தை பற்றி எண்ணலானான். அப்பொழுது நியூயார்க் ஹாங்கிலும் டெட்ராய்டு டைகர்களுக்கும் போட்டியிட்டு விளையாடுகின்றனர் என்பது அவனுக்கு தெரியும். பந்தய முடிவுகளை கூட தெரியாமல் நான் காலங்கழிப்பது இதுதான் முதல் தடவை. 2 நாட்களாகிவிட்டன. ஆனால் என்ன, நம்பிக்கை வேண்டும். குதிமுள்ளின் குத்து வலியையும் பொறுத்து கொண்டு பந்தாட்டக்கார டெமிக்கியோ தன் கடமைகளை சிறப்பாக செய்யவில்லையா? அவற்றுக்கேற்றவனாக நானும் இருக்க வேண்டும். குதிமுள்ளென்ன சண்டைக்கோழியின் தலையில் கட்டியுள்ள குத்துமுள் போன்றதா? கோழியைப் போல் குத்துமுள்ளுடன் ஒரு கண் இழந்து சில சமயத்தில் இரு கண் பார்வையும் இழந்து என்னால் சமாளித்து சண்டை முடியுமா? பெரிய பறவைகளும் விலங்குகளையும் ஒப்பிடும்போது மனிதன் அல்பமானவனே. இருந்தும் நான் ஆழத்திலுள்ள அந்த மீனை மீனாக இருக்கக்கூடாதா? சுறா மீன்கள் வந்தால் கடவுள்தான் என்னையும் அந்த மீனையும் காப்பாற்ற வேண்டும் என்றான் உரக்க. என்னைப் போல் இத்தனை நேரம் இந்த பெரிய மீனோடு டிமிக்கியாவோ போராட முடியுமா? முடியும். அவன் வாலிபன், வலிமை மிகுந்தவன். தவிர அவன் தந்தையும் ஒரு வலைஞனே அல்லவா? ஆனால் குதிமுள் அவனை அதிகமாக உறுத்துமோ? எனக்கெப்படி தெரியும்? ஒரு முறை கூட காலில் நான் குதிமுள் அணிந்ததில்லையே என்று கூறினான்.